பிக் பாஸோட அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு பக்கம் செம டென்ஷன் ஆயிட்டாரு கானா வினோத். ஏன்னா பயங்கரமான டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க போல. அதுக்கு டாஸ்க்கை விட்டு நான் ஆக்டிவிட்டி ரூம்லேயே போய் பாட்டை சொல்றேன்ற மாதிரி ஆக்டிவிட்டி ரூமுக்கு கிளம்பி போன தருணத்தை பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. அது அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து கடந்து வந்த பாதை, அந்த ஒரு பாதையை வந்து அமித் லைவ்ல சொல்லிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் சபரி போயிட்டு வினோத் கிட்ட ஒரு சில மன்னிப்பில் சில விஷயங்கள்லாம் கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை நீங்க பண்ணிருங்க மக்களே, மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். அன்சீன் ப்ரோமோ. ஸோ ஆல்ரெடி ரெண்டு டீமோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டோம்ல. அன்சீன்ல மூணாவது டீமோட பர்ஃபார்மன்ஸ் வருது. ஒரு பக்கம் யாரு, திவ்யா மற்றும் அமித் பயங்கரமா டான்ஸ் ஆடுறதுக்காக உள்ள போயிருக்காங்க. வெளியே வந்து கண்டுபிடிக்கிற இடத்துல கானா வினோத்தும் மற்றும் சாண்ட்ரா. ஓகே, அதுல குறிப்பா நீ நடந்தால் நடை அழகுன்ற மாதிரி ரஜினிகாந்தோட ஒரு பாட்டு, அதை அழகா ஃபர்ஸ்ட் திவ்யாவும் அமித்தும் பண்றாங்க. உடனே ஸ்பாட்டான் டப்புன்னு கண்டுபிடிச்சு அடிக்கிறாரு கானா வினோத். ஸோ மொத பார்த்து கண்டுபிடிச்சு அடிச்சிட்டாரா. ரெண்டாவது கொக்கர கொக்கரக்கோ கோடி கொக்கரக்கோ அப்படின்ற மாதிரி அந்த இந்த படம் இருக்குல்ல, ஐயோ படம் பேர் மாதிரி கில்லி கில்லி, அந்த படத்தோட பாட்டையுமே டப்புன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. ஓகேவா, ரெண்டு பாட்டு கண்டுபிடிக்கிறாங்க. மூணாவது வந்து கன்னித்தீவு பொண்ணா கட்டழகு கண்ணா அந்த பாட்டு போடுறாங்க. அவர் என்ன பண்றாங்க, இன்னொரு பக்கம் ரெண்டு டீமுமே சுத்து போட்டுருச்சு. ரெண்டு டீமுமே கானா வினோத் டீமை சுத்து போட்டு இந்த பக்கம் ஒரு மூணு பேர் இந்த பக்கம் மூணு பேர்ன்ற மாதிரி பயங்கரமா டிஸ்டர்ப் பண்றாங்க. கத்து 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 கத்துன்னு கத்துறாங்க. அதுல கானா வினோத் வந்து காத்தடிக்குது காத்தடிக்குதுன்ற மாதிரி பாட்டு வேற பாடுறாரு. சோ இவர் பாடுற பாட்டு பிக் பாஸ் டீம் கேக்குதா கேட்கலையான்ற மாதிரி காண்டாயிட்டாரு. எப்பா நீங்க பேச எங்களுக்கு இது விடுங்கயா, நாங்க சொல்றது கேட்க விடுங்க, நீங்க ஏன் அவ்வளவு டிஸ்டர்ப் பண்றீங்க, அவ்வளவு கத்துங்கிறீங்க, கத்துங்க பிரச்சனை இல்லை. ஆனா ரொம்ப பயங்கரமா கத்துனதை கானா வினோத் காண்டாயிட்டார். காண்டாயிட்டாரா. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, இதுக்கு ஒரு பின்னாடி ஒரு பேக் ஸ்டோரி போகணும். இப்போ கரண்ட் லைவ் செஷன்ல யாரு இந்த டீம் இருக்குல்ல, ஆடிக்கிட்டே இருப்போம். அந்த டீம் டிஸ்கஷன்ல விக்ரம் வந்து சொல்றாரு, இப்போ தேர்ட் டீம் பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, தேர்ட் டீமை வந்து நம்ம பீட் பண்ண நமக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம், அவனுங்க மூணு பாட்டு வந்து ஃபாஸ்டா கண்டுபிடிச்சிட்டானுங்க, டப்பு டப்பு டப்புன்னு மூணு பாட்டு கண்டுபிடிச்சிட்டானுங்கன்னா நாலாவது அஞ்சாவது சாங் போய் டிஸ்டர்ப் பண்ணலாம், அவங்கள பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடாம தடுக்கலாம், டிஸ்டர்ப் பண்ணலான்ற மாதிரி விக்ரமன் டீம் வந்து பிளான் பண்ணிட்டாங்க, விக்ரம் டீம். இன்னொரு பக்கம் பார்வதியன் டீமுமே அவங்க வந்து ஃபாஸ்டா கண்டுபிடிச்சிருக்காங்க, டைமிங் சொல்லலை, ரொம்ப ஃபாஸ்டா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஆறு ஏழு ஆறு ஏழு நிமிஷத்துல அவங்க மொத்த பாட்டுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை விட கம்மியா தான் இருக்குன்னு வச்சுக்கலாம், கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ வினோத் டீம் இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது ஆல்ரெடி இந்த ஒரு ரிஸ்க் எடுத்து பார்க்கலாம், இதெல்லாம் பண்ணலான்ற மாதிரி விக்ரம் டீம் ஒரு பக்கம், நாங்க ஓரளவுக்கு ஒரு கரெக்டான நிமிடத்துல கண்டுபிடிச்சிருக்கோம், நாங்க ஒரு பக்கம் இருக்கோம். இந்த டீம் பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அடிச்சிட்டாங்கன்னா அவனுங்க ஜெயிக்க கூடாதுன்றதுக்காக ரெண்டு டீமும் டிஸ்டர்ப் பண்ணதான் செய்வாங்க. அதுல இப்போ அவுட் ஆஃப் the race, இந்த கேமோட ரேஸ்ல அவுட் ஆஃப் the ரேஸ்ல வந்து விக்ரம் டீம் இருக்கு. நான் நேத்து என்ன நினைச்சேன், பிக் பாஸ் சொல்லும் போது வெறும் சாங்கை கண்டுபிடிச்சா போதும், டைமிங் கிடையாதுன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு டைமிங்கும் கன்சிடரேஷன்ல இருக்கு போல. அதனால டூ ஹவர்ஸ் தேர்ட்டி எயிட் மினிட்ஸ்ன்றதால அவங்க அவுட் ஆஃப் ரேஸ்ல இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்கள டிலே பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோன்ற மாதிரி ரெண்டு டீம் அட்டாக் பண்ணுது.
அப்பதான் கானா வினோத் எழுந்துட்டு வெளியே போயிடுறாரு. எப்பா உங்ககிட்ட நான் பேச விரும்பல, நீங்க பாட்டுன்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க, நான் கிளம்புறேன்ற மாதிரி காத்தடிக்குது காத்தடிக்குதுன்ற பாட்டை சொல்லிட்டு ஆக்டிவிட்டி ரூமுக்கே போறாரு. ட்ரிகர் ஆகி வெளியே போறாரு. உடனே எஃப்ஜே இவர் வந்து ஆக்டிவிட்டி பிக் பாஸ் சொல்லிட்டோம், ஆக்டிவிட்டி ஏரியாலாம் போறாருன்ற மாதிரி சொல்லிட்டு, என்ன உள்ள போனா இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னா பிக் பாஸ் சொல்லிட்டோம் நான் போறேன், நீ யாரான்னு சொல்றதுக்கு பிக் பாஸ் சொல்லிட்டோம் பிக் பாஸ் சொல்லிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் செம டென்ஷன் ஆயிட்டு கடுப்பாயிட்டாரு. இன்னொரு பக்கம் சாண்ட்ரா அவங்க சொல்றதெல்லாம் லிசன் பண்ணாத, அவங்க சொல்றதெல்லாம் காதுல வாங்காத, ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ்ன்னு சொல்றாங்க. கானா வினோத் ஈஸியா ட்ரிகர் பண்ண முடியல, அவர் பயங்கரமா ட்ரிகர் ஆயிட்டு இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுச்சு. பயங்கரமான ட்ரிகர் ஆயிட்டார். ட்ரிகர் ஆயிட்டு வாக் அவுட் பண்ணிட்டு போறாரு. ஓகே, அதுக்கப்புறம் திரும்ப வந்து ட்ரிகர் ஆயிட்டு உள்ள வந்து திரும்ப உட்கார்றாரு. ஸோ அங்க உருளைக்கிழங்க வச்சு பாட்டு பாடி அவர் ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போனாரு, இதெல்லாம் பண்ணாருன்ற மாதிரி பயங்கரமா கலாச்சிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப டிஸ்டர்ப் பண்றதுல அவரும் டிஸ்ட்ராக்ஷன் ஆயிட்டு அந்த கேமை விட்டு வெளியே வந்து சில விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. டிஸ்ட்ராக்ஷன் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. ஆனா அதுக்குன்னு இந்த அளவு போய் பண்ணமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுதான் ரொம்ப தப்பா இருக்கு. ஸோ அதை பண்ணாம இருந்திருக்கலாம். பக்கத்திலே பக்கத்திலே போய் கத்தனா எங்கெங்க அவரால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும் அப்படின்றதான் தோணுச்சு. கானா வினோத் பார்க்க இது போற போக்க பார்த்தா பார்வதி டீம் வின் பண்ணிட்டு அந்த ஒரு இதுவே அடுத்த வாரம் வீக்ல அது கனியன் டீமுக்கு போக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வாரம் இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டுக்குள்ள இருக்க போற ஒரு ஃபேமிலியா கனி ஃபேமிலி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகிறதுன்றதான் எனக்கு தோணுது. எதனாலனா பார்வதி ஃபேமிலி வரமாட்டேன்றுவாங்க, பார்வதியை ஒத்துக்க மாட்டாங்க ஒண்ணு. ரெண்டாவது கமருதீனுக்கும் டவுட்டு தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற யார் இருக்கு, ஆதிரை. ஆதிரை இந்த வாரம் தாங்குவாங்களானே தெரில. அப்போ ஆப்வியஸ்லி அது கனிக்கு போய் சேர்ந்துரும். கனி இந்த வீட்டில் அவங்க விஜயலட்சுமியா அவங்க பொண்ணு அவங்க பொண்ணா இல்லை அவங்க ஹஸ்பண்டா யார் வரப்போறாங்கன்னு தெரில. இருபத்தி நாலு மணி நேரம் ம் அருமை அருமை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோன்கிறது. ஸோ இது அந்த ப்ரோமோ படி கணக்கு பண்ணது. அடுத்து கடந்து வந்த பாதை, அமித்தோட கடந்து வந்த பாதையில நிறைய ஜேர்னிகள் சொன்னார். அதுல குறிப்பா வந்து தனிமை பத்தி அவர் சொன்னதா இருக்கட்டும், டிப்ரெஷனை பத்தி சொன்னதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்கிறதுல நான் பெருமைப்பட்டுக்கிறேன், சந்தோஷப்பட்டுக்கிறேன். அது எனக்கு ரொம்ப அதுல ஒரு சீன் சொன்னாருங்க. அந்த சீன் என்னன்னா, இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அங்க கர்நாடகால இருந்து இங்க வந்து ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருந்த காலகட்டம். அப்போதான் இவங்களை மீட் பண்றேன். அப்போ ஒரு மீட் பண்ணி கொஞ்சம் க்ளோஸ் ஆகிறோம், ஃப்ரெண்ட் ஆகிறோம், மோர் தென் ஃப்ரெண்ட் ஃபீலிங் வருதுன்ற மாதிரி எங்க கமருதீன் பார்வதியோட எக்ஸாம்பிள் வச்சு சொல்றாரு. மோர் தென் ஒரு ஃப்ரெண்ட் ஃபீலிங். அப்போ வந்து நான் அங்கங்க ஒரு படத்துலலாம் நடிக்க போகும்போது அது வெளிநாட்டு மாப்பிள்ளை கேட்டகிரி, தூரத்துல ஏதாவது இது பண்றேன்ற மாதிரி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வர சீன்ஸ் தான், ஃபியூ ஒரு நிமிஷத்துக்கு கம்மியா வர சீன்ஸ்ல தான் எனக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் வாய்ப்பு கிடைச்சிட்டே இருந்துச்சு. ஸோ அப்படி ஒரு படத்துல நான் நடிச்சிருந்தேன். அந்த படத்துக்கு வந்து நானும் இவங்களும் படத்துக்கு போறோம். அந்த படத்துல அந்த ஒரு சீன் வரும்போது இவங்க பயங்கரமா ஏந்திச்சு கை தட்டுன சிரிச்சாங்க. அது ஒட்டுமொத்த தேட்டரே எங்களை தான் பார்த்துட்டு இருந்தது. எனக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷம், பட் இருந்தாலும் அவங்கள கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன்னு. ஸோ அந்த இமே அந்த சுச்சுவேஷன் இமேஜின் பண்ணி பாருங்க. இவர் வர்றதே ஒரு ஒரு நிமிஷம் சீனு, அந்த சீனுக்கு இவங்க ரியாக்ட் பண்றாங்க. அப்ப தேட்டர்லாம் யாரை பார்த்துருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். ஆனா அது நல்லா இருந்துச்சு. அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கறது அது ரொம்ப அவர் ஒரு பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசுறார். அது நல்லா இருந்துச்சு எனக்கு அப்படின்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்து என்னோட வாழ்க்கையிலே டேர்னிங் பாயிண்ட் எதுன்னா கல்யாணம் முதல் காதல் வரை அந்த ஒரு சுச்சுவேஷன் தான். ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் சிவரஞ்சனியை கல்யாணம் பண்றாரு.
ஐ மீன் பண்ணா பதினாலுலையா? ஆஹா, பதினாலுல கல்யாணம் பண்ணாரா? அது டவுட்டுங்க. கல்யாணம் மட்டும் எனக்கு நான் டப்புன்னு இது மறந்துடுச்சு. அதுல ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் பிக் பாஸ் கன்னடாவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது வாய்ஸா. கல்யாணம் முதல் காதல் வரை அந்த அந்த ஒரு மூணு வருஷம் செம வைப், செம ரீச் எனக்கு. அதுக்கப்புறம் நெஞ்சம் மறப்பதில்லைன்ற மாதிரி வரிசையா சீரியல் பண்ணேன். அதுக்கப்புறம் படம் பண்றேன். இந்த அந்த ஐபிலேயே வந்து இருக்கும்போதே கல்யாணம் பண்ணிட்டேன். ஸோ அந்த சீரியல் ஐப்பில் இருக்கும்போதே நான் கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது படத்துக்கு போகலான்றது போனதுக்கு அப்புறம் தான் நிறைய டிஃபிகல்ட்டிஸ், நிறைய விஷயங்கள் நான் ஃபேஸ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் கொரோனா இன்சிடென்ட் இதெல்லாம் பார்த்துட்டு ஃபேமிலிக்காக திரும்ப டிப்ரெஷன் போயிட்டு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். படத்துல நடிப்பு மட்டும்தான் வாய்ப்பு கிடையாது, அதை தாண்டி ரைட்டிங், ஸ்க்ரீன் ரைட்டிங், டப்பிங், இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் லேர்ன் பண்ணிட்டே இருந்தேன். ஸோ அதுல லேர்னிங் is the learning தான் என்னோட டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வர வச்சது, தனிமையிலிருந்து வெளியே வந்துச்சு. அது எல்லாத்தையுமே கத்துக்கிறதுக்கு ஒரு பெரிய உதவியா இருந்தது இதுதான் அப்படின்றத சொல்லி அங்க ஃபைனலா இந்த வீட்லயும் வந்து நான் கண்ட்ரோல் பண்றதுக்கு, எனக்கு கோவம் அதிகமா வரும், அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு என் பொண்ணும் என் ஒய்ஃபும் இருந்தாங்க. பட் இந்த வீட்ல யாருமே இல்லை. பட் அதை நானே கண்ட்ரோல் ஆகிட்டு நல்ல ரீதியில போயிட்டு அந்த டாப் ஃபைவ்ல நிக்கணுன்றதான் என்னோட எண்ணமா இருக்கு. ஸோ நான் என்னையே டியூன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றத அவருடைய ஸ்டோரியில சொல்லி முடிச்சார். அடுத்து வெளியே வந்து பாத்தீங்கன்னா சபரியும் அடிக்கடி வினோத் வந்து அவர் பேச விட மாட்டேங்கிறாரு, பிளாக் பண்றாரு, பிளாக் பண்ற மாதிரி எனக்கு தோணிட்டே இருந்தது. பட் எனக்கு இப்பதான் புரியுது, வினோத்தும் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய இயல்புடைய ஒரு நபரா தான் இருக்காரு. ஸோ என்னை மன்னித்திருங்கள் வினோத் அண்ணன் அப்படின்ற மாதிரி வினோத் கிட்ட போய் சபரி கேட்ட த மன்னிப்பு கேட்ட தருணங்களையும் பார்க்க முடிஞ்சுச்சு. ரெண்டு பேருமே சேம் வைப்ல இருக்கிற ஆட்கள் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறார். ஸோ இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த சம்பவம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.